Murasu T V நேயர்களுக்கு வணக்கம். நாங்க இன்னைக்கு suriya பத்தி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். suriya நாற்பத்தைந்து ரிலீஸ் எப்போது தெரியுமா? சம்பவம் செய்வாரா? ஆர்ஜே பாலாஜி ஆர்வத்தில் ரசிகர்கள் சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக கங்குவா படம் உருவானது. சிவா இயக்கத்தில் உருவான அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வெளியானது. ஆனால் ரசிகர்கள் படத்தை கழுவி கழுவி ஊற்றினார்கள். அடுத்ததாக கார்த்தி சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்திருக்கும் அவர் தற்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் தனது நாற்பத்தைந்தாவது படத்தில் நடித்து வருகிறார். ரெட்ரோ படத்தில் மே ஒன்றாம் திகதி ரிலீஸ் ஆகவிருக்கும் சூழல்ல suriya நாற்பத்தைந்தாவது படம் குறித்து புதிய தகவலும் வெளியாகியிருக்கு. கோலிவுட்டின் திறமை வாய்ந்த நடிகர்களில் ஒருவராக suriya. அவர் கடைசியாக சிவாவின் இயக்கத்தில் கங்குவா படத்துல நடித்திருக்கிறார். இதில் அவருடன் திஷா பதானி, கே எஸ் ரவிக்குமார், யோகி பாபு உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கிறாங்க. தேவிஸ்ரீ பிரசாத் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா பிரம்மாண்டமான பட்ஜெட்ல படத்தை தயாரித்திருக்கிறார். மிகப்பெரிய ஹைப்பினை இந்த படத்திற்கு படக்குழுவினர் ஏற்றிவிட்டனர். அதாவது இந்த படம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கும் என்றும் முதலில் வாயை திறந்தார் ஞானவேல் ராஜா. அடுத்ததாக suriya ஒரு ப்ரமோஷன்ல பேசும்போது இந்த படத்தை பார்க்கும்போது எல்லோரும் வாயை பிளந்தார்களா என்று கூறினார். இதன் காரணமாக படத்தின் மீது ரசிகர்களுக்கும் ஒருவித பயமும் ஒருவித ஆர்வமும் ஏற்பட்டது. அந்த அச்சம் கலந்த ஆர்வத்துடன் தியேட்டருக்கு படம் பார்க்க சென்றார்கள் அவர்கள். ஆனால் ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு படத்தில் எதுவுமே இல்லை. கிரிஞ்ச்தனமான டயலாகுகளும் சுமாரான மேக்கிங், ஒட்டாத இசை என அத்தனையும் எரியாக்கிகளிலும் படம் சுமாராக இருந்ததால் படத்தை படுதோல்வியடைய செய்தார்கள். அதே போல் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலிக்கும் என்றும் ஞானவேல் ராஜாவில் கூறப்பட்ட கங்குவா இருநூறு கோடி ரூபாயை கூட வசூலிக்கவில்லை. இந்த படத்தில் ஞானவேல் ராஜாவுக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் அளவில் நஷ்டமும் ஏற்பட்டதாக ஒரு தகவலும் சமீபமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல இப்படி இருக்க கங்குவா கொடுத்த அடியை அடுத்தடுத்த படங்களில் ஈடுகட்ட suriya முடிவு செய்திருக்கிறார். அந்த வகையில அவர் இப்போது அதிகம் எதிர்பார்க்கும் படங்கள்ல ஒன்று கார்த்திக் சுப்ராஜ் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் ரெட்ரோ படத்திலிருந்து சிங்கிள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற சூழல்ல படமானது மே மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கிறது. தற்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்துல தனது நாற்பத்தைந்தாவது படத்தில் நடித்து வருகிறார் suriya. இதில் அவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கிறார். படத்தின் ஷூட்டிங் கோவை சுற்றுவட்டார பகுதியில முன்புறமாகவும் நடந்து முடிந்த பிறகு சென்னையிலும் நடந்தது. தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட பாலாஜி ஷூட்டிங் புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறார். இந்த நிலையில படம் குறித்த புதிய தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதன்படி இந்த படத்தை தீபாவளி பண்டிகைக்கு ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருக்கிறது. உச்சகட்ட கோபத்தில் சூர்யாவின் கண்களை பார்த்தால் ஜோதிகா சொன்ன குடும்ப விஷயம். நடிகை ஜோதிகா இப்போது பாலிவுட் சினிமாவில் கவனம் செலுத்தி வருகிறார். ஆனால் அவர் குறித்த தகவல்களை, அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் எப்போதும் ஆவலுடன் இருந்து வருகிறார்கள்.
அப்படித்தான் சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில் சூர்யா குறித்து அவர் பேசிய பலரது கவனத்தையும் ஈர்த்தது. ஜோதிகா நடிப்பில் தற்போது வெளியாகியுள்ள டப்பா கார்டல் வெப் சீரியலில் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் ஜோதிகாவும் சூர்யாவும் மும்பைக்கு குடும்பமாக குடியேறி விட்டார்கள். அப்போது ஜோதிகா சூர்யா அவர்களின் குழந்தைகள் தேவ் மற்றும் தியா ஆகியோர் என அவர்களின் குடும்பம் மட்டுமே மும்பைக்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கிறது. இதற்கு காரணம் குழந்தைகளின் கல்வி என கூறப்பட்டாலும் பலரும் சிவகுமாருக்கும் ஜோதிகாவுக்கும் இடையில் பிரச்சனை என கூறுகிறார்கள். ஆனால் அது தொடர்பாக எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் எதுவும் இல்லை என்றாலும் கிசுகிசுக்கள் உலா வருகிறது. மேலும் ஜோதிகா தனது அம்மாவுடன் இருக்க விருப்பப்பட்டு மும்பைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. இப்படியான நிலையில் இவர் சமீபத்தில் அளித்த பேட்டியொன்றில் தனது காதல் கணவர் சூர்யா குறித்து மனம் திறந்தும் பேசியிருந்தார். அதில் எனக்கு சில நேரங்களில் கோபம் வரும், அந்த நேரங்களில் சூர்யாவை கோபத்துடன் திட்டலாம் என அவரை பார்ப்பேன். ஆனால் அவரது கண்கள் மிகவும் அழகாக இருக்கும் என்பதால் என் கோபம் எல்லாம் காணாமல் போய்விடும். அது தொடர்பாக நான் சூர்யாவிடமே கூறிவிட்டேன், உங்களுக்கு அழகான முகம் உள்ளது, அதனால் தான் என்னால் என் கோபத்தை கூட உன்னிடத்தில் காட்ட முடியவில்லை என்பதை நான் அடிக்கடி சூர்யாவிடம் கூறுவேன். சூர்யா என் வாழ்க்கையில நடந்த மேஜிக் என கூறினார். இவரது இந்த பேச்சு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சூர்யாவும் மும்பைக்கு ஷிஃப்ட் ஆகியுள்ளதால் அவரது பாலிவுட் சினிமாவிலும் கவனம் செலுத்தி வருகிறார்கள் என கூறப்படுகிறது. அதனால் தான் சுதா ஹொங்கரா இயக்கத்தில் நடிக்க கமிட்டான புறநானூறு படத்தில் இருந்து விலகினார். இப்போது இந்த படம் பராசக்தி என்ற பெயரில் படப்பிடிப்பில் உள்ளது. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் தற்போது நடித்து வருகிறார். சூர்யா நாற்பத்தைந்து ரிலீஸ் எப்போ தெரியுமா? சம்பவம் செய்வாரா? ஆர்ஜே பாலாஜி ஆர்வத்தில் ரசிகர்கள் சூர்யாவிடம் நடிப்பில் கடைசியாக கங்குவா திரைப்படம் வெளியானது. சிவா இயக்கத்தில் உருவான அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வெளியானது. ஆனால் ரசிகர்கள் படத்தை கழுவி கழுவி ஊற்றினார்கள். அடுத்ததாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடித்து முடித்திருக்கும் அவர் தற்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் தனது நாற்பத்தைந்தாவது படத்தில் நடித்து வருகிறார். ரெட்ரோ திரைப்படம் மே ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கும் சூழல்ல புதிய தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. கோலிவுட்டின் திறமை வாய்ந்த நடிகர்களில் ஒருவர் சூர்யா. அவர் கடைசியாக சிவாவின் இயக்கத்தில் கங்குவா திரைப்படத்தில் நடித்திருந்தார். மே மாதம் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகவிருக்கும் தற்போது ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் தனது நாற்பத்தைந்தாவது படத்தில் நடித்து வருகிறார் சூர்யா. இதில் அவருக்கு ஜோடியாக திரிஷா நடிக்கிறார். படத்தின் ஷூட்டிங் கோவை சுற்றுவட்டார பகுதியில முன்புறமாக நடந்து முடிந்த பிறகு சென்னையிலும் நடந்தது. தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட பாலாஜி ஷூட்டிங் புகைப்படங்களை பகிர்ந்திருக்கிறார். இந்த நிலையில படம் குறித்த புதிய தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இந்த படத்தை தீபாவளி பண்டிகைக்கு ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்க சூர்யா பத்தி பார்த்தோம். இதே போல இன்னும் ஒரு சினிமா தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் விஜய் ஹரணி.